எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே விசேஷமான பயணத்துக்கு போப் போறோம். அதாவது நட்சத்திரங்களை நமக்கு வழிகாட்டுற ஒரு பாதையோட ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்.
வாங்க, ஒரு சின்ன கற்பனையோட ஆரம்பிக்கலாம். நீங்க ராத்திரி நேரத்துல வானத்தை பாக்குறீங்க. எதுக்குன்னா ஒரு வழி தேடி. அப்படி யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ அதே வானத்துல இருக்கிற வரைபடம் வெறும் வழிய காட்டுறதுக்கு மட்டும் இல்லாம நம்ம பூமியில நாம போற ஒரு ஆன்மீக பயணத்துக்கான ஒரு ப்ளூ பிரிண்டா இருந்தா அது எப்படி இருக்கும்?
இந்த பயணம் ஒரு தெய்வீக அழைப்பிலிருந்து தான் தொடங்குது. மகா முனிவரான அகத்தியரோட இந்த வாக்குறுதி ஒரு ஆழமான உண்மையை நமக்கு உணர்த்தப் போகுது.
சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த வானியல் பாதையை அமைச்சது யாரு? அவங்களோட நோக்கம்தான் என்ன? இந்த கதையோட மையமே சப்த ரிஷிகள் தான். அதாவது இந்து மதத்தோட ஆணிவேரா இருக்கிற ஏழு மகா முனிவர்கள்.
இந்த ஏழு முனிவர்களும் சேர்ந்து இப்போ இருக்கிற தமிழ்நாட்டுல சிவபெருமானுக்காக ஆளுக்கு ஒரு கோவில்னு ஒரு முழுமையான கோவில் சுற்றையே அமைச்சிருக்காங்க.
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா ஆகுது. இந்த பழமையான கோவில்கள் அமைஞ்சிருக்கிற இடத்துல ஒரு பெரிய பிரம்மாண்ட ரகசியமே ஒளிஞ்சிருக்கு.
ஓகே, அப்போ நம்ம கிட்ட ஏழு முனிவர்கள், அவங்க கட்டின ஏழு கோவில்கள் இருக்கு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. அவங்க இந்த இடங்களை சும்மா யதார்த்தமா தேர்ந்தெடுத்தாங்களா, இல்ல இதுக்கு பின்னால ஏதாச்சும் பெரிய திட்டம் இருந்ததா?
இதுதான் இந்த விஷயத்திலே ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. என்னன்னா, பூமியில இருக்கிற இந்த கோவில்களோட அமைப்பு அப்படியே வானத்துல இருக்கிற சப்தரிஷி மண்டலம், அதாவது பிக் டிப்பர்னு சொல்றோமே, அதோட வடிவத்தை அப்படியே பிரதிபலிக்குது.
சரி, இப்போ இந்த புனிதமான சுற்றுப்பாதைய பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இது எப்படி பக்தர்களுக்கு ஒரு நிஜமான பயண அனுபவத்தை கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பாதை ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. இந்த ஏழு பழமையான கோவில்களுக்கும் அங்க தவம் செஞ்ச முனிவர்களோட பேர் தான் வச்சிருக்காங்க. இது வேலூர், ஆற்காடு, ராணிப்பேட்டை பகுதிகள் வழியா போற ஒரு ரொம்பவே தனித்துவமான சக்தி வாய்ந்த யாத்திரை பாதை. சரி, எதுக்காக இந்த பயணத்தை செய்யணும்? இந்த நட்சத்திர பாதையில போனா என்ன கிடைக்கும்னு புனித நூல்கள் சொல்லுது?
அகத்திய குருவோட வாக்குப்படி இந்த யாத்திரையோட முழு ஆன்மீக பலன்களையும் அடைய சில குறிப்பிட்ட வழிகள் இருக்கு.
அப்போ இந்த புனிதமான பயணத்தை முடிக்கிறவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? இது கைலாய மலையே தரிச்சதுக்கு சமம்னு சொல்றாங்க. திருமண தடைகளை நீக்கும், நம்மளோட முந்தைய கர்ம வினைகளையும் பாவங்களையும் கூட போக்கும்னு சொல்லப்படுது.
ஆனா அகத்திய குரு இதுல ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. அது நம்பிக்கை, பொறுமை பத்தினது. பலன்கள் அதோட சரியான நேரத்துல தான் கிடைக்கும்னு நமக்கு ஞாபகப்படுத்துறாரு.
இது நம்மள ஒரு இறுதி கேள்விக்கு கொண்டு வருது. இது வெறும் நம்பிக்கையின் அடிப்படையான ஒரு பாதையா, இல்ல பிரபஞ்சத்தோட துல்லியமான ஒரு கணக்கா, இல்ல ரெண்டுமேவா? யோசிச்சு பாருங்க. பழங்கால நம்பிக்கையும் வானியல் அறிவியலும் ஒன்னு சேர்ற இந்த பயணம் இன்னைக்கும் நம்மள ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கு.